ஓம் ஸ்ரீ வாராகி தாயே போற்றி. அன்பு குழந்தையே, இன்னும் சரியா 15 நிமிஷத்துல உன் கஷ்டங்கள் எல்லாம் குறைஞ்சு மறைஞ்சு காணாம போற அளவுக்கு உனக்கு தேவையான பணத்தை கொடுப்பதற்காகவே மடி நிறைய பணத்தை அள்ளிக்கிட்டு வந்திருக்கேன். இந்த வராகி அம்மாவை தொட்ட உனக்காக இனி உன் வாழ்க்கையில பல அற்புதங்களை செஞ்சு காட்டுவேன் என் செல்லமே. துன்பத்தையும் துயரத்தையும் என்னால் தாங்க முடியலையே தாயே, நான் என்ன செய்ய போறேன், எப்படி வாழ போறேன்னு தெரியலையேன்னு நீ புலம்பிக்கிட்டும் கவலைப்பட்டுக்கிட்டும் இருந்தாயல்லவா? இதோ இப்போதே உனக்கான அனைத்தையும் மாற்றி காட்டுறேன். நீ நினச்சி கூட பார்க்காத, யோசிக்க கூட செய்யாத அளவுக்கு உனக்கு உயர்வான மகிழ்ச்சி நிறைஞ்ச வாழ்க்கைய நான் அமைச்சு தருகிறேன் என் செல்லமே. கொஞ்சம் பொறுமையாக இரு, எல்லாமே விரைவாக சரியாகி உன் வாழ்க்கையில நீ உச்சத்தை தொடப்போகிறாய். ஆன்மீகத்தையும் பக்தியையும் இறுக்கமாக பற்றி கொண்டு வாழும் உனக்கு உன் நல்ல மனசுக்கு ஏற்றாற் போல உன் வாழ்க்கையில நான் நல்லதை நடத்தி தரேன். எப்போதும் என் நாமத்தை சொல்லிக்கிட்டே இரு. உனக்கும் உன் குடும்பத்துக்காகவும் நீ நேரத்தை செலவழி. தேவையில்லாத பொழுதுபோக்குகளிலும் தேவையற்ற விஷயங்களிலும் நீ கவனம் செலுத்தாதே. உன்னுடைய குடும்பங்கிறது நான் உனக்கு கொடுத்த பொக்கிஷமான புதையல் போலதான். எப்போதும் எந்த சூழ்நிலையிலையும் எந்த விஷயத்துக்காகவும் உன் குடும்பத்தை விட்டு கொடுக்காதே. உண்மையும் நன்மையும் உனக்குள் இருக்கும்போது என் அருளும் பரிபூரணமாக உனக்கு கிடைச்சே தீரும். எந்த சூழ்நிலையிலையும் யார் மீதும் கோபம் கொள்ளாம, எதுக்காகவும் சண்டை போடாம, புத்திசாலித்தனமா பக்குவமான பிள்ளையாக வாழ்க்கையை வாழ தயாராய்க்கோ என் தங்கமே. மனசுல ஒருத்தர் மேல கோபமோ வெறுப்போ இருந்துச்சுன்னா அவங்க நல்லது செய்யும் போது உன்னால வாழ்த்த முடியாது. ஆனா அதையும் தாண்டி உனக்கு பிடிக்காதவங்க நல்லது செய்யும் போது அதை வாழ்த்த பழகிக்கிட்டீன்னா உன் மனசுல பகை உணர்வும் வஞ்சமும் இருக்காது. நல்லவங்க தவறு செய்யும் போது அதை சுட்டி காட்ட தயங்கக்கூடாது. கெட்டவங்க நல்லது செய்யும் போது அதை பாராட்ட தயங்கக்கூடாது. எப்போதும் எல்லாருக்கும் நல்லதையே நினைக்கக்கூடிய உனக்கு நல்லது செய்வதற்காகவே இந்த வராகி அம்மா காத்துக்கிட்டு இருக்கேன். மன தூய்மை கொண்ட நீ சரியான முறையில் சிறப்பாக உழைக்கிறாய். அவ்வப்போது முறையா ஓய்வெடுக்கவும் கத்துக்கோ. இந்த வராகி அம்மா உனக்கு துணையாக இருக்கும்போது இனி எல்லா வகையிலும் நிச்சயம் நல்லதே நடக்குமே செல்லமே. எந்த கவலையும் கோபமும் பொறாமை எண்ணங்களும் இல்லாம, எந்த விஷயத்துக்காகவும் பெருசா பேராசைப்படாம உனக்கு கிடைச்சத மகிழ்ச்சியா ஏத்துக்கிட்டு மனசை தைரியமா சந்தோஷமா வச்சுக்கிட்டு வாழ பழகு. கல்லை கட்டி கடல்ல தூக்கி எறிஞ்சாலும், கண்ணை கட்டி காட்டுக்கு நடுவுல விட்டாலும், பாம்புகளின் நடுவே உன்னை உழவ விட்டாலும், யானைகளின் காலடியில் உன்னை மிதிக்க வச்சாலும், மலையின் உச்சியிலிருந்து தூக்கி எறிந்தாலும் நான் உன்னை காப்பாத்துவேன்ற நம்பிக்கை உனக்கு இம்மி அளவும் குறையக்கூடாது. ஆமேன் செல்லமே. இதை விட உனக்கு எவ்வளோ பெரிய கஷ்டம் வந்தாலும் காப்பாத்துறதுக்காக இந்த வராகியம்மா நான் இருக்கிறேன் அல்லவா?
அப்படி இருக்கும்போது இப்போது நீ வாழ்க்கையில் ஏற்படுற கஷ்டம்னா ஒண்ணுமே இல்லைங்கிறத புரிஞ்சுக்கோ. எவ்வளவு கடினமான சூழ்நிலையும் என் அருளால் நிச்சயம் உன்னால கடந்து வர முடியும். இப்போது உனக்கு இருக்கிறது சாதாரண சின்ன சின்ன பிரச்சனைகள், உன்னுடைய தேவைகளும் சாதாரணமானதுதான். அது அனைத்தையும் நான் உனக்கு நல்லபடியா நடத்தி முடிக்கிறேன். உனக்கு வேண்டியது ஆள முடியாத, அசைக்க முடியாத மிகப்பெரிய அளவிலான நம்பிக்கை தான். நீ நம்பிக்கையோடு இருக்கும் பட்சத்தில் உனக்கான அனைத்தையும் இந்த varahi அம்மா நானே நடத்தி கொடுப்பேன். எதுக்காகவும் எந்த விஷயத்துக்காகவும் யோசிச்சு கவலைப்படாதே. துன்பத்தையும் துயரத்தையும் தாண்டி உனக்கான நல்லதை நான் நடத்தி கொடுப்பேன். எல்லா உயிர்களிடமும் கருணை செலுத்து. இந்த varahi அம்மா உன் மேல கருணை செலுத்தி உனக்கான நல்லதை அனைத்தும் நடத்தி கொடுப்பேன். கருணையால் கருணையை பெற முடியும். நீ மற்ற உயிர்களின் மீது, மனிதர்களின் மீது கருணை செலுத்தும் போது இந்த varahi அம்மா உன் மீது கருணை செலுத்தி உனக்கான நல்லது அனைத்தையும் நடத்தி கொடுப்பேங்கிறத நீ ஒருபோதும் மறக்க வேண்டாமே செல்லமே. நீ நினைக்கிற ஒவ்வொரு விஷயத்தையும் நான் நிச்சயம் நல்லபடியா நடத்தி கொடுக்க தான் போறேன். நீ செய்யும் ஒவ்வொரு செயலும் உனக்கு வெற்றி தரும்படியும் உன் வாழ்க்கையில நல்லது நடக்கும்படியும் நான் செய்கிறேன். உனக்குள் எப்போதும் நேர்மறை எண்ணங்களை வச்சுக்கிட்டு தெளிவாக இரு. நல்ல எண்ணங்களோடு நல்ல விஷயங்களை சிந்தனை செய்யக்கூடிய பிள்ளையாக நீ இருக்கும் பட்சத்தில் நான் உன் கூடவே இருந்து உனக்கான நல்லதை நடத்தி கொடுப்பேன். சில நேரங்கள்ல நீ நினைச்சது நடக்காம வேற ஏதோ ஒன்று நடக்குதேன்னு நினைச்சு வருத்தப்படாத. எனக்கு மட்டும் ஏன் இப்படி நடக்குதுன்னு கவலைகளில் மூழ்கி போகாதே. உனக்கு எதிராக எந்த கதவு மூடப்பட்டாலும் அதை தாண்டி உனக்காக வெற்றி கதவை திறந்து வைக்க இந்த varahi அம்மா இருக்கேன்றத நீ மறந்து போயிடாதே என் செல்லமே. நீ செஞ்ச முயற்சிகள் அனைத்தும் தோற்று போனாலும், வாழ்க்கையில தோல்விகள் வந்தாலும் அதை தாண்டி நான் உனக்கான வெற்றியை கொடுப்பேன். நீ பல்வேறு பிறவிகளில் செய்து சேர்த்து வைத்திருக்கும் கர்ம வினைதானே இந்த பிறவியில உன்னை போட்டு பாடாப்படுத்துது. இந்த கர்ம வினைகளையெல்லாம் அழிச்சு முடிச்சு கடந்து வரணும்னா நீ என்னை தான் நம்பணும். என்கிட்ட நீ பரிபூரணமா சரண் அடைஞ்சிட்டினா இந்த varahi அம்மா உன்னை காப்பாத்துவேன். இன்னும் தான தர்ம காரியங்களை நீ செய்யும் போது, உன்னால முடிஞ்ச உதவிகளை மற்ற மனிதர்களுக்கு செய்யும் போது உன் கர்ம வினைகள் அனைத்தும் படிப்படியா குறைஞ்சு உன் வாழ்க்கையில எல்லாமே சரியாயிடும். தேவையில்லாம அழுது வருத்தப்பட்டு நீ கவலைப்படுறதால வாழ்க்கையில எதுவும் மாற போறதில்ல. உன் விதியை நினைச்சு நீ பயப்படவும் தேவையில்லை. என்ன நடந்தாலும் என்னை நோக்கி ஓடிவா. கிரகங்களை மாற்றி அமைக்கும் வல்லமையும் கர்மாவை அகற்றும் தைரியமும் வல்லமையும் சக்தியும் கொண்ட இந்த varahi அம்மா உனக்காக அனைத்தையும் சரி செஞ்சு புது பொலிவான வாழ்க்கையை அமைச்சு கொடுப்பேன். எப்படிப்பட்ட இக்கட்டான சூழ்நிலை இருந்தாலும் அதை தாண்டி என் அருளால் உன்னை காப்பாத்துவேன் செல்லமே.
நீ எப்போதும் எதுக்காகவும் கோவப்பட்டுக்கிட்டே இருக்காத. கோபம் வரும்போது நீ சுய கட்டுப்பாட்டை இழந்து போவாய். அப்புறம் நீ என்ன செய்யறங்கிறது உனக்கே தெரியாம போயிடும். அதனால கோபம் வரும்போது அதை கட்டுப்படுத்தி வாழ்க்கையை அழகாக வாழணும்னு மனசார ஒரு முடிவெடு. அளவு கடங்காத கோபங்கிறது புயல் வீசுவதை போலதான். புயல் வீசும்போது என்ன நடக்குதுன்னு ஒரு நிமிஷம் யாருக்கும் புரியாது. புயல் வீசி முடிஞ்ச பிறகு எங்கெங்க என்னென்ன அழிவுகள் உண்டாச்சுன்னு தெரிய வரும். அதே போலதான் கட்டுக்கடங்காம கோவப்பட்டு அவசரப்பட்டு கத்தும்போது யார் மனசு நோகடிக்குது, யார் என்ன செய்கிறாங்க, என்ன சொல்கிறாங்கன்றத உன்னாலேயே புரிஞ்சிக்க முடியாது. அதனால கோபத்தை கட்டுப்படுத்தி அமைதியோட பொறுமையோட இருக்க பழகு. அமைதி இல்லாமல் கத்துறதும் பொறாமப்பட்டு பேசுறதும் எரிச்சல் பட்டு பேசுவதும் பழிவாங்கும் குணமும் உனக்கு வேண்டாம். எப்போதுமே அமைதியா சாந்தமா மகிழ்ச்சியா வாழ தயாராகு. குழந்தை போன்ற உன் நல்ல மனசுக்கு இந்த வராகி அம்மா நிச்சயம் உனக்கு துணையா இருப்பேன். நீ எதன் மீது, எந்த உறவின் மீது, யார் மீது அதிகமாக பாசம் வைக்கிறியோ அதன் மூலமாக உனக்கு ஏதாவது ஒரு பிரச்சனை அவர்கள் மூலமாக வந்து கண்டிப்பா உன்னை துன்புறுத்தும் என்பதுதான் இந்த பிரபஞ்ச நியதியாக உண்மையாக இருக்குது என் செல்லமே. அதனால எப்போதும் எந்த பொருளின் மீதும் எந்த மனிதர்கள் மீதும் அதிக பாசமும் பற்றும் வைக்காதே. எது இருந்தாலும் இல்லாட்டியும் யார் கூட இருந்தாலும் இல்லாட்டியும் வாழ கத்துக்கோ. அப்படி இல்லாட்டி இந்த பிறவி முழுவதும் உனக்கு துன்பமாகவே மாறி போயிடும். இந்த பூமியில் இருக்கிற எல்லா உயிர்களுக்கும் இந்த வராகி அம்மாதானே துணையாக ஆதரவாக வழிகாட்டியா இருக்கேன். அப்படி இருக்கும்போது உன்னை மட்டும் கைவிட்டுருவேனா என்ன? கண்டிப்பா உன்னையும் காப்பாத்தி உனக்கான நல்லதை செஞ்சு தருவேன். என்ன செய்ய போறோம் ஏது செய்ய போறோம்னு எதுக்கெடுத்தாலும் கலங்கி கவலைப்பட்டுக்கிட்டே இருக்காத. வீண் கவலைகளை மனசுல போட்டு குழப்பிக்காம இந்த வராகி அம்மாவை நம்பி ஓடிவா. உனக்காக அனைத்தையும் நான் சிறப்பாக செஞ்சு தருவேன். நாங்கிற ஆணவத்தை அழிச்சு முழுசா நீ என்ன சரணாகதி அடைஞ்சிட்டீனா, உன் வாழ்க்கையை என்கிட்ட ஒப்படைச்சிட்டீனா, நீ செய்கிற காரியங்கள் அனைத்திலும் வெற்றி கிடைக்கும்படி நான் செய்வேன். உனக்கு துணையாக நான் இருக்கும்போது நீ எதுக்காகவும் கவலைப்படாத. அனைத்தையும் நான் பார்த்துக்கிறேன். நீ எப்போதும் மனச அமைதியோட மகிழ்ச்சியா வச்சுக்கோ என் செல்வமே. என்ன செய்ய போறோன்னு கலங்கி நிற்காத. வீணாக கவலைகளை மனசுல போட்டு குழப்பி கொள்ளாதே. நான் உன்கிட்ட எத்தனையோ முறை சொல்லிட்டேன், எப்போதும் தைரியமாறு தைரியமாறுன்னு. நீ தைரியமாக இருக்கும்போது உன் வாழ்க்கையில நடக்க வேண்டிய விஷயங்களை என்கிட்ட சொன்ன பிறகு அனைத்தையும் நானே உனக்காக வந்து நடத்தி கொடுப்பேன் என் செல்லமே.
நீ செய்ய நினைக்கிற எல்லா காரியங்களிலும் உனக்கு வெற்றி கிடைக்கும்படி என் அருளை உனக்கு அள்ளி கொடுத்து உனக்கு முன்னால நின்று வழி நடத்தி உன்னை வாழ வைப்பேன். நீ எந்தவித பயமும் சந்தேகமும் இல்லாம முழு மனசோட என்னை சரணாகதி அடைஞ்சு உன் முயற்சியை மட்டும் செய்ய தொடங்கு. கண்டிப்பா என் அருளால உன் வாழ்க்கையில வெற்றி உண்டாகும். நீ முற்றிலும் நம்பிக்கை இழந்து இப்போது எதை நினைச்சு வருத்தப்படுறியோ அதை அனைத்தையும் சரி செஞ்சு உனக்கான சந்தோஷத்தை நான் கொடுப்பேன். குழந்தை பிறக்காதா, எனக்கு ஒரு குழந்தையே இல்லையான்னு கலங்கி ஓய்ந்து நிற்கும் அத்தனை தாய்மார்களுக்கும் நான் குழந்தை வரத்தை கொடுக்கத்தான் போகிறேன் என் செல்லமே. ஊர் உலகம் உன்னை பற்றி ஆயிரம் பேசினாலும், உன்னை சுற்றி உள்ளவங்க உன்னை ஏளனமா இளக்காரமா பேசினாலும் நீ வருத்தப்படாத. என்னை நம்பி வந்து விட்டாய் தானே, நான் உனக்கானதை நிச்சயம் உன் கைகளில் கொடுப்பேன். நீ கேட்டதையெல்லாம் உனக்காக நடத்தி தருவேன்னு நம்பு. எப்போதும் இழந்ததையே நினச்சி கவலைப்பட்டுக்கிட்டே இருக்காத. இந்த நொடி முதல் வாழ்க்கையை அற்புதமாக வாழணும்னு முடிவெடு. என் அருளால இனிமே உன் எதிர்காலம் அழகான ஏற்ற மிகுந்த காலமாக இருக்கும்படி நான் செய்கிறேன். என் பாதங்களை விடாமல் இறுக பற்றி கொண்டு வாழும் உனக்காக எல்லா விஷயங்களும் சரியாக நடக்கும்படி செய்ய போறேன். உனக்கு எதை எப்போ எப்படி தரணும்னு எனக்கு தெரியும். நீ மன நிம்மதியோட மகிழ்ச்சியோட நிம்மதியா சந்தோஷமா வாழ்றதுக்கு ஏற்றாற் போல உனக்கான அனைத்தையும் நான் முடிச்சு கொடுப்பேன். நேற்றைய கவலைகளை மறந்து இன்றைய நாளை சந்தோஷமா வாழணுன்ற முடிவெடுத்து வாழ தயாராகு. உனக்காக நான் கொடுத்த அற்புதமான வாழ்க்கைய நீ வீணாக்கிடக்கூடாது என் செல்லமே. உனக்கு வேண்டியதெல்லாம் நம்பிக்கையும் பொறுமையும் மட்டும்தான். ஆணித்தரமான அசைக்க முடியாத மலை போன்ற திடமான நம்பிக்கையை உனக்குள்ள வச்சுக்கோ. இந்த வராகி அம்மா எப்போதும் உன்னை காப்பாத்து வழி நடத்துவேன். உன்னுடைய நல்ல எண்ணங்களுக்கும் நம்பிக்கைக்கும் ஏற்றாற் போல உன் வாழ்க்கையில நான் வெற்றியை தருவேன். முயற்சியே செய்யாம முடியாதுன்னு முடிவுக்கு வந்துடாதே. என் மேல முழு நம்பிக்கை வச்சு முயற்சி செஞ்சீனா இந்த வராகி அம்மா உன் கூடவே இருந்து எல்லா பிரச்சனைகளிலிருந்தும் உன்னை காப்பாற்றி உன்னை வழி நடத்தி வாழ வைப்பேன். நீ கேட்பதை விட உனக்கு அதிகமான பலன்களையும் ஆரோக்கியத்தையும் நல்ல சிந்தனைகளையும் ஒழுக்கத்தையும் மேன்மையையும் கொடுத்து உனக்கு மகிழ்ச்சியான வாழ்க்கையும் அமைச்சு தருவேன். என்ன நம்புனீனா இனி எல்லாமே அழகாக சிறப்பாக நடக்கும். முயற்சியே செய்யாம முடியாதுன்னு நீ முடங்கி போகாதே. என் மேல முழு நம்பிக்கை வச்சு முயற்சி செஞ்சீனா என் அருளால் அனைத்தும் நல்லபடியாக நடக்கும் என் செல்லமே. எல்லா இடர்களிலும் துன்பங்களில் இருந்தும் உன்னை காப்பாத்தி உனக்கான நல்ல வழியை நான் காட்ட போறேன். நீ வேண்டியதை விட உனக்கு அதிகமான பலன்களையும் ஆரோக்கியத்தையும் நல்ல சிந்தனையையும் ஒழுக்கத்தையும் மேன்மையையும் மகிழ்ச்சியான வாழ்க்கையும் உனக்கு தருவேன்னு நம்பு. நீ என் மேல வச்சிருக்க நம்பிக்கைக்கு ஏற்றாற் போல உனக்கான நல்லதை நான் நடத்தி தருவேன். நீ சிந்தும் கண்ணீர் துளிகள் எல்லாமே வைரங்களாக மாறும் காலம் வெகு தொலைவில் இல்லை.
உன் மனசுல நீ எதை நினைச்சு அமைதி இழந்து தவிக்கிறாயோ அது அனைத்தையும் சரி செஞ்சு உனக்கு பாதுகாப்பாக நான் இருந்து உன் வாழ்க்கையில வெற்றியை தருவேன். என்ன செய்ய போறோம், எப்படி வாழப்போறோம்னு நீ பயப்பட வேண்டாம். ஏதாவது ஒரு ரூபத்தில் நான் உனக்காக வந்து நின்று வழி நடத்தி உன் வாழ்க்கையில வெற்றியை கொடுப்பேன். ஒருபோதும் நான் உன்னை தனியா விட்டுற மாட்டேன். உனக்கு பாதுகாவலாக, தந்தையாக, தாயாக, தோழியாக எல்லாமுமாக நான் இருந்து உன் வாழ்க்கைக்கு ஒரு நல்ல வழியை காட்டுறேன். உன் மனக்கவலை எதுவாக இருந்தாலும் அதை என்கிட்ட சொன்னீனா அதை உனக்காக நான் தீர்த்து வைப்பேன் என் செல்லமே. நீ மற்றவங்க கிட்ட போய் சொன்னீனா அது சரியாகாது. ஆனால் என்னிடம் சொல்லும்போது அது உனக்கான நல்ல முடிவாக, நல்ல மாற்றமாக வந்து சேரும்.